வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் வேதனையில் இண்டி கூட்டணி அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த வருஷம் கடைசியில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. பீகார் தேர்தலை முன்னிட்டு அப்பப்போ பல கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்துக்கு இருக்கு. இதுக்கு முன்பாகவே நம்மளுடைய சேனலில் ஒரு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, என்டிஏ தான் ஆட்சியை தக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்போ ரெண்டாவது ஒப்பீனியன் போல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்கின் சைட் ஏஐ அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கு. இந்த சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ 49 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னும், இண்டி கூட்டணி 36 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னும், ஓவைசி பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, AIMIM, இவங்களுக்கு 1 விழுக்காடு வாக்குகளும், பிரசாந்த் கிஷோர் பீகாரில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, PK 1 விழுக்காடு வாக்குகளை பெறுவார் அப்படின்னும், இப்போ இன்கின் சைட் ஏஐ அப்படிங்கிற கருத்து கணிப்பு நிறுவனம் ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மறுபடியும் ரிசல்ட்டை சொல்லிடுறேன். என்டிஏ 49%, இண்டி கூட்டணி 36%, ஓவைசிக்கு 1%, பிரசாந்த் கிஷோருக்கு 1%. இப்படி சர்வே முடிவுகள் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சன் நியூஸ் அவங்களுடைய சேனல்ல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் 10th தேர்வு முடிவுகள் வெளிவந்துச்சுல, அந்த 10th பீகாரை சேர்ந்த மாணவி ஜியா குமாரி அப்படிங்கிற மாணவி தமிழில் 93 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க 10th எக்ஸாமினேஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசக்கூடிய வீடியோவை சன் நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு முதலமைச்சர் stalin அவர்கள் என்ன பதிவு போட்டிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாடு எதிர்கால இந்தியாவின் நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. இதுக்கு பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, பீகார் மாணவி தமிழ்ல 93 மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம், அவங்க 467 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்துடைய தேர்வு முடிவுகளை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. திருப்பூர் மாவட்டத்தில் தமிழில் தேர்ச்சி சதவீதம் 98.9%, ஆங்கிலத்தில் 99.8%. அப்போ தமிழை விட ஆங்கிலத்தில் தேர்ச்சி சதவீதம் கூட, தாய்மொழியான தமிழில் தேர்ச்சி சதவீதம் குறைவு. நீங்கள் நம்பர்ஸ் அடிப்படையில், ஸ்டூடெண்ட்ஸ் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, தமிழில் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் 320 மாணவர்கள் ஃபெயில் ஆகியிருக்காங்க. இதே ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 55 பேர் தான். அப்போ ஆங்கிலத்தை விட தமிழில் தாய்மொழியில் திருப்பூர் மாவட்டத்தில் தேர்ச்சி சதவீதம் குறைவு, இதை உன்னிப்பாக கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்போ செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கொரோனா தொற்றுகள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இங்கே இந்தியாவில் 164 கேசஸ் ஒரு வாரத்தில் பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. நம்ம சேனல்லையே முந்தானேத்து போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், சிங்கப்பூர்லாம் 11,000க்கும் அதிகமான கொரோனா கேசஸ் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்தியா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் கொடுத்திருந்தேன். இப்போ இந்தியாவில் 164 கேசஸ் வந்து பதிவாயிருக்கு.
அதில் கேரளாவில் தான் ஹையஸ்ட் அதிகமாக 69 கேசஸ்ஸு, மகாராஷ்டிராவில் 44 கேசஸ்ஸு, தமிழகத்தில் 34 கேசஸ் வந்து பதிவாயிருக்கு. அதனால மறுபடியும் கொரோனா தொற்று வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால வீட்டை விட்டு வெளியே போகும்போது மாஸ்கை போட்டுட்டு போங்க அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மனித உரிமை ஆணையம் இருக்காங்களே, அவங்க மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தமிழக அரசாங்கத்திற்கும் ஒரு மருத்துவருக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸ் பின்னணி என்ன தெரியுமா? அரசு மருத்துவமனையில் தீக்காய சிகிச்சை பெற வந்தவரை தான் நடத்தும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி பணம் பறித்த விவகாரத்தில் மருத்துவர் பிரபாகரனுக்கு 40 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க மனித உரிமை ஆணையம். உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்த ஜெயா என்பவரின் குடும்பத்தினருக்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசாங்கத்திற்கும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க மனித உரிமை ஆணையம் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், அரசு மருத்துவமனையில் தீக்காய சிகிச்சை பெற வந்தவரை தான் நடத்தும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி பணம் பறித்த விவகாரத்தில் மருத்துவர் பிரபாகரனுக்கு 40 லட்சம் ரூபாய் அபராதமும், உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்த ஜெயா என்பவரின் குடும்பத்தினருக்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க மனித உரிமை ஆணையம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.